இது இந்த நிகழ்வு நடந்தபோது முதல் நாளே ஒரு உயர் காவல் அதிகாரி என்ன சொன்னார்? இந்த கேஸில் வேறு யாருமே இன்வால்வ் இல்லை, ஒருத்தர் மட்டும்தான் அவர் பண்ணாருன்னு. விசாரணை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே எப்படி தெரியும்? அவர் உடனே மாசுக்கு ஃபோன் பண்ணுறாரு. அதாவது 23ஆம் தேதி 8:52க்கு அவன் தப்பு பண்ணிட்டு வெளியில் வரான், ஏதோ ஒரு பாலியல் வன்முறை பண்ணிட்டு வரான். வரவன் முதல்ல எதுக்குங்க போலீஸுக்கு ஃபோன் பண்ண போகிறான்? மீடியாலேயோ இல்லை எதிர்கட்சிகள்லையோ வந்து கேட்குற கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்லணும். அது நீங்கள் பதில் சொல்ல முடியலன்னா பரவாயில்ல, அது மேல் விசாரணையிலையோ மேல் கோர்ட்லேயோ போய் அது எங்கே மாறுதோ அங்கே போய் கேட்பாங்க. இப்போ annamalai கேட்குறாரு, 6 முறை அந்த கோட்டூர்புரம் சண்முகமும் இவரும் ஒரே நாளில் பேசியிருக்காங்க. 24ஆம் தேதி அன்றைக்கி அவனை கைது பண்ணி விட்டுட்டாங்க. மறுபடியும் 25ஆம் தேதி கைது பண்ணுறாங்க. முதல்ல யார் சொல்லி விட்டீங்க? இப்போ இன்னைக்கு காலையில் எனக்கு கிடைச்ச தகவல் வந்து, ஞானசேகரன் என்ன பயப்படுறாருன்னா, இந்த காவல்துறை உயர் அதிகாரிகளும் அந்த சார்களும், இந்த சார் யாராக இருந்தாலும் சார்கள் வந்து பெயர் வந்து வெளியில் வந்துடக்கூடாதுன்னா, அது 15 கோடி 20 கோடி கேஷாக கொடுத்தா நீ தான் 2 லட்சத்துக்கு மேலே கேஷை டீல் பண்ணக்கூடாது. 15 கோடி கேஷ் வாங்கினா இப்போ இவன் இந்த நடிகர்களும் மாட்டுவாங்க. இளம் இசையமைப்பாளர் அவர் பேர் அடிபடுது, நடிகர்கள் பேர் அடிபடுது, 2 இயக்குநர்கள் பேர் அடிபடுது.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் Thirisakthi Sundarraman அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராபின்சன், சொல்லுங்கள்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன், சொல்லுங்கள்.
நல்லா இருக்கேன் சார். இந்த ஸ்டாலின் அவர்கள் வந்து பெண்களின் பாதுகாப்பு குறித்து நாடகம் போடுவோருக்கு தக்க பதிலடி கொடுக்கும் வகையில் தமிழ்நாடு காவல்துறை வந்து செயல்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு இளம் பெண்ணின் விவகாரத்தில் சிலர் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள்னு சொல்லிட்டு மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதுக்கு எதிர்வினையாக வந்து annamalai அவர்கள் வந்து யார் அந்த சார்ன்ற விடயம் இன்னும் கண்டுபிடிக்கப்படவே இல்லை, அதையும் நாங்கள் பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமியும் அதே கருத்தை வலியுறுத்தி பேசியிருக்காங்க. அதில் பல கூறுகளை வந்து annamalai வந்து நான் வெளியே காட்டுவேன், மக்களுக்கு அதை சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு பேட்டியாகவே கொடுத்துருந்தாரு. அது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதாவது இந்த 5 மாதங்களில் வந்து ஒரு தீர்ப்பு வந்தது வந்து அதை குறிப்பிட்டு அது திமுக அரசின் சாதனைன்னு அவர் சொல்கிறாரு. இதை ஒரு பக்கம் இப்படியும் எடுத்துக்கலாம். அவசர அவசரமாக வந்து ஒரே ஒரு ஆளை மட்டும், ஏன்னா இது இந்த நிகழ்வு நடந்தபோது முதல் நாளே ஒரு உயர் காவல் அதிகாரி என்ன சொன்னார்? இந்த கேஸில் வேறு யாருமே இன்வால்வ் இல்லை, ஒருத்தர் மட்டும்தான் அவர் பண்ணாருன்னு.
ம்.
விசாரணை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே எப்படி தெரியும்? ஒரு கேஸை விசாரித்து ஒரு ஆளை விசாரிக்கணும், அப்புறம் அவன் ஃபோன் நம்பரை வாங்கி அவன் ஃபோன் நம்பரில் உள்ள எல்லா நம்பரையும் ஒரு ஸ்டெப்ஸ் இருக்குது, பல படிகள் இருக்குது.
ம்.
இதெல்லாம் வந்து தாண்டி மொத நாளே வந்து அவசர அவசரமாக எங்கள் அப்பா குதிரைக்குள்ளே இல்லைன்னு ஒரு உயர் காவல் அதிகாரி சொன்னார்.
ம்.
சொல்லும்போதே சந்தேகம் வருது உங்களுக்கு.
ம்.
அதாவது ஏன் அப்படி சொல்கிறாங்க, அப்போ வேறு யாரோ இருக்காங்க முக்கியமான ஆள். அப்போ தான் அந்த யார் அந்த சார்னு வந்துச்சு. அப்போ எல்லா விதத்துலேயும் வந்து யாரோ ஒரு சார்னு யாருடைய பேர் இல்லாமல் உங்களுக்கு தெரியும், ஒரு அமைச்சரோட பேர் அடிபட்டது.
ம்.
அந்த அமைச்சர் வந்து காவல்துறை ஆணையர்கிட்ட வந்து அவர் பேசினார், இன்னும் 2 அமைச்சர்களும் பேசினாங்கன்னு சொல்லி தகவல்கள் பரவலாக இருந்தது. இப்போ அதுக்கப்புறம் அவர் வந்து காலை, அவருக்கு வந்து ஏதோ காலை வந்து இந்த வழக்கமாக அந்த மாவு கட்டு போட்டு பாத்ரூமில் விழுந்துட்டாருன்னு சொல்லி வழக்கமாக போலீஸில் அடித்து தான் பண்ணுவாங்க.
ம்.
அது மாதிரி கட்டு போட்டுருந்தாங்க. ஆனால் அந்த கட்டு வந்து எலும்பு முறிவு கட்டு இல்லை, பேண்டேஜ் தான்றதை உயர்நீதிமன்றம் சொல்லுச்சு. அப்போ அது யாரை ஏமாற்றுவதற்காக அந்த நாடகம்? பொதுவாக அந்த ரவுடிகள்லாம் அந்த போலீஸ்காரனை அருவாளால் வெட்டுறான் பாருங்க, அவனுக்கெல்லாம் வந்து புத்தி வராதுன்றதுக்காக என்ன பண்ணுவாங்க, ஈர சாக்கை கட்டி கை காலை முறிச்சிருவாங்க.
ம்.
முறிச்சிட்டு அதுக்கப்புறம் அவர் பாத்ரூமில் வழுக்கி விழுந்துட்டாரும்பாங்க. இது கோர்ட்டுக்கு எல்லாருக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும். அந்த மாதிரி ஒரு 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 நாடகத்தை உருவாக்கினார்கள். அப்போ தான் வந்து அவர் அந்த ஒரு நல்ல சொகுசு காரில் வந்து காலை நீட்டிக்கிட்டு ஃபோனில் யார்கிட்டயோ பேசுகிறாரு. ஒரு குற்றவாளிகிட்ட ஃபோன் எப்படி கொடுத்தாங்க? குற்றம் சாட்டப்பட்டவரிடம்.
ம்.
இந்த மாதிரி ஒரு வன்மையான ஒரு குற்றச்சாட்டு உள்ள ஆள்கிட்ட ஸ்டைலாக ஒரு ஃபோன் பேச இதெல்லாம் வந்துச்சு.
ம்.
அப்போவே வந்து அவருடைய ஃபோன் நம்பரில் சிடிஆர் கால்ஸ் என்கிட்ட இருக்குன்னு சொல்லி annamalai பேசினார். இப்போது இன்னைக்கு காலையில் இப்போ பேசியிருக்காரு.
ம்.
அது அந்த ஃப்ளைட் மோட்டில் இருந்தது 8:52 வரைக்கும் கரெக்டு. 8:53க்கு அவர் வெளியே வந்து ஒரு காவல்துறை இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. அவர் வந்து திமுக கோட்டூர்புரம் நிர்வாகி சண்முகம், அவர் மா சுப்பிரமணியத்துக்கு மிக நெருக்கமானவர்.
ம்.
அவங்க 2 பேரும் நகமும் சதையும் போல் இருப்பாங்க. கோட்டூர் சண்முகமும் அவரும் மாசுவும்.
புரியுது. ம்.
அவர் உடனே மாசுவுக்கு ஃபோன் பண்ணுறாரு.
ம்.
அதாவது 23ஆம் தேதி 8:52க்கு அவன் தப்பு பண்ணிட்டு வெளியில் வரான், ஏதோ ஒரு பாலியல் வன்முறை பண்ணிட்டு வரான். வரவன் முதல்ல எதுக்குங்க போலீஸுக்கு ஃபோன் பண்ண போகிறான்? அவன் இன்ஃபேக்ட் போலீஸ் பக்கமே திரும்ப மாட்டான்ல.
ம்.
அதாவது ஒரு சாதாரண குற்றவாளி அப்படின்னா அவன் வந்து போலீஸ் பக்கம், ஏன் போலீஸ் பக்கம் அந்த பக்கம் எதேச்சியாக ஒரு போலீஸ்காரர் நடந்து போனால் கூட இந்த பக்கம் திரும்பி போயிடுவான், பார்க்காத மாதிரி.
ஆமா. ம்.
அவன் ஃபோன் பண்ணுறான்னா அப்போ ஏற்கனவே அவனுக்கும் காவல்துறைக்கும் ஒரு நெருங்கின தொடர்பு இருக்குன்னு அதில் நிறைய நியூஸ் வந்தது. பல முறை அவன் வந்து காவல்துறை இன்ஸ்பெக்டர், அதாவது எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வாக்கி டாக்கி வச்சுக்கிட்டு உள்ளே போயிருக்கான்னு அவனுடைய 3 மனைவியில் ஒரு மனைவி அங்கே உள்ளே வேலை செய்கிறாங்கலாம் சொன்னாங்க. அப்புறம் நட்ராஜன் ஒருத்தர் உள்ளே இருக்கார். அவர் தான் அந்த ஸ்பாட்டு கரெக்டாக. அது எப்படி வந்து வெளியாள் ஒருத்தன் இந்த ஸ்பாட்டில் போனால் வந்து யாரும் பார்க்க மாட்டாங்க, சிசிடிவியில் ஒரு பொண்ணை மடக்கலாம் அப்படிங்கிறது அவனுக்கு எப்படி தெரியும்?
அவன் அண்ணா பல்கலைக்கழகத்தில் அவனுக்கு கம்ப்ளீட்டாக அந்த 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 டோப்போகிராஃபின்னு சொல்லுவாங்க, அதோடைய கம்ப்ளீட் வரைபடங்கள்லாம் அவன் மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கிற அளவுக்கு அவன் என்ன அண்ணா பல்கலைக்கழகத்தில் அவன் யார்? அப்போ அவன் ரெகுலராக அங்கே வரவன். அப்போ ரெகுலராக வர்றவன் போலீஸோட அவனுடைய பிரியாணி கடையில் வந்து, பிரியாணி கடை மேலேயே பக்கத்துலேயே ஒரு பார்லர் அவனுடையதுன்னு சொல்லப்படுகிறது, தெரியாது. அந்த பார்லரில் வச்சு தான் வந்து சில பெண்களை வந்து பயமுறுத்தி ஃபோட்டோ எடுத்து அச்சுறுத்தி அவர்களை சார்களுக்கு விருந்தாக்குனா கட்டாயப்படுத்தின். இப்போ கூட அந்த அம்மா மேரி ஜெயந்தின்னு அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து யார் அந்த சார்னு இனிமேல் யாராவது பேசுனா நீதிமன்ற அவதூறு வழக்கு. அது எப்படி போடுவீங்க? நீதிமன்ற அவதூறு மீடியாலேயோ இல்லை எதிர்கட்சிகள்லையோ வந்து கேட்குற கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்லணும். அது நீங்கள் பதில் சொல்ல முடியலன்னா பரவாயில்ல, அது மேல் விசாரணையிலையோ மேல் கோர்ட்லேயோ போய் அது எங்கே மாறுதோ அங்கே போய் கேட்பாங்க. அந்த இப்போ annamalai கேட்குறாரு, 8:53க்கு எதுக்கு காவல்துறை அதிகாரிக்கு ஃபோன் பண்ணுறாரு, அதாவது இன்ஸ்பெக்டருக்கு. இதை தவிர வந்து 6 முறை அந்த கோட்டூர்புரம் சண்முகமும் இவரும் ஒரே நாளில் பேசியிருக்காங்க. 24ஆம் தேதி அன்றைக்கி அவனை கைது பண்ணி விட்டுட்டாங்க. மறுபடியும் 25ஆம் தேதி கைது பண்ணுறாங்க. முதல்ல யார் சொல்லி விட்டீங்க? விட்டபோது அப்போது சாட்சிகளை ஆதாரங்களை அழிப்பதற்காக விட்டது, அப்போ ஒரு சந்தேகம் வருதா இல்லையா? அதுக்கப்புறம் வந்து இன்னும் 2 காவல்துறை உயர் அதிகாரிகள் வந்து இதில் இன்வால்வ் ஆகியிருக்காங்க. 48 மணி நேரத்துக்குள்ளே முதல்வர் பதில் சொல்லலைன்னா அவங்க யாருன்னு நான் சொல்கிறேன்னு annamalai பேசியிருக்காரு. யாருன்னு நமக்கு தெரியல, இருக்கலாம் யாராவது உயர் காவல்துறையில் வந்து அவனுக்கு வந்து நண்பர்கள் இருந்தார்கள் என்றால் எந்த லெவல்லையும் இருந்திருக்கலாம். நீங்கள் இந்த இப்போது கெனால் பேங்க் ரோடு, அதாவது இந்த LB road, canal bank road, இது ஏரியா தான் வந்து இங்கே ஞானசேகரனுடைய ஏரியா. அடிக்கடி அவர் இல்லை சாதாரணமாக மக்களை அங்கே பொதுமக்களை கேட்டால் சொல்கிறாங்க, போலீஸ் பெட்ரோல் வேன் வரும்போது, ஜீப்பு வரும்போது ஜீப்பில் வந்து இவன் ஏறி உட்காந்துக்கிட்டு காலை நீட்டிட்டு ஜாலியாக பாட்டிலை திறந்து தண்ணி அடிப்பானா. அந்த ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் இந்த பெட்ரோல் வண்டியில் வருவாங்கல்ல, அவங்க ரொம்ப மரியாதையாக வந்து கீழே நின்றுட்டு இவன் கொடுக்குற கிளாஸில் வாங்கி அவங்களும் தண்ணி அடிப்பாங்களாம். இவங்க எப்படிங்க வந்து நியாயத்தை நிலைநாட்ட முடியும்? ஒரே ஒரு ஆள் வந்து அந்த annamalai அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளே எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் இடம் வந்து கரெக்டாக வந்து தேடி கண்டுபிடிச்சி ஒரு பர்டிகுலர் ஸ்பாட்டில் அவனா எப்படி முதல்ல உள்ளே போகிறான்? அவன் ஐடி கார்டு எங்கே இருக்குது? ஒரு பல்கலைக்கழகத்துக்குள்ளே நீங்கள் நானும் உள்ளே போனால் ஃபஸ்ட்டு வாட்ச்மேன் சார் யார்? அப்போ பழக்கமானவர்னா எப்படி பழக்கமானவர்? இவ்வளவு கேள்விகள் இருக்குது. அப்புறம் இந்த நடராஜன் யார்?
இந்த காவல் அதிகாரியை கூப்பிட்டாங்களா? மா சுப்பிரமணியத்தை கூப்பிட்டு விசாரிச்சிருக்கணுமே. அதான் annamalai கேட்குறாரு, எடப்பாடி இவங்க எல்லாருமே கேட்குறாங்க.
ம்.
மா சுப்பிரமணியம் வந்து பேசியிருக்காரு ஃபோனில், யார்? கோட்டூர்புரம் சண்முகத்தோட. கோட்டூர்புரம் சண்முகம் 6 தடவை அவன்கிட்ட பேசியிருக்காரு. அப்போ அவங்களுக்குள்ளே என்ன பேசுனாங்க? இதை தவிர வேறு ஃபோன் வச்சுருந்தானா? எவ்வளோ இது பல விஷயங்கள் இருக்குது.
ம்.
ஸோ அப்போ இந்த ஞானசேகரன் இதில் வந்து இப்போ இன்னைக்கு காலையில் எனக்கு கிடைச்ச தகவல் வந்து இதெல்லாம் தாண்டி வந்து அவனுக்கு உச்ச தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி அரசு, அது வழக்கமான அப்படி சொல்கிறது தான் வந்து வழக்கம்ங்கிறதுனால சொல்லியிருக்கலாம்.
ஆமா.
உச்ச தண்டனைனா மரண தண்டனை.
ம். ம்.
பொதுவாக மரண தண்டனை இப்போ எந்த இதுலேயும் கொடுக்கறது இல்லை, ரொம்ப ரேர்.
கொடுக்கறது இல்ல.
கொடுத்தா கூட அது எங்கேயோ போய் கருணை மனு வரைக்கும் போய் நிற்கும். இப்போவே இந்த கேஸ் வந்து இதுக்கப்புறம் மேல்முறையீடு போயிட்டே இருக்க போகுது.
ம்.
உடனே ஏதோ நாளைக்கே வந்து ஒன்றும் ஆயிர போகிறது இல்லை. ஆனால் வந்து ஞானசேகரன் என்ன பயப்படுறாருன்னா, இந்த காவல்துறை உயர் அதிகாரிகளும் அந்த சார்களும், அந்த சார் யாராக இருந்தாலும் அந்த சார்கள் வந்து பெயர் வந்து வெளியில் வந்துடக்கூடாதுன்னா, எங்கேயாவது வந்து புழல் ஜெயிலில் இருக்கும்பொழுது வாயை விட்டுட்டு கூட இருக்கிறவன்ட்ட புழல் ஜெயிலில் தான் வந்து கஞ்சா விற்கிது, கஞ்சா புழக்கம் இருக்குது, இது சாராய பாட்டிலு, மெட்ஸு, எல்லா விதமான இதுவும் அங்கே கிடைக்கிது.
ம். ம். ஆயுள் தண்டனை கைதிகளுக்குமே இதெல்லாம் கிடைக்குமா?
வெளியில் எல்லாருக்கும் அதெல்லாம் காசு கொடுத்தா எல்லாமே கிடைக்கும். சிறையில் வந்து தினம் பாருங்கள், அதுக்குன்னு ஒரு கூட்டம் செவத்துக்கு அந்த பக்கத்துலேருந்து தூக்கி பொட்டலத்தை தூக்கி அந்த பக்கம் போடுவாங்க. கரெக்டாக அந்த டயத்தில் வந்து அதை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அது வந்து ஒரு விற்பனை ஆகும். யாருக்கு யாருக்கு அது போய் சேர்றோமோ அவங்களுக்கு போய் சேர்ந்துடும். அவங்க நண்பர்களுக்கு பார்த்து கொடுக்குறது. இப்படி இதெல்லாம் வந்து இந்த சிறைங்கிறதே வந்து அதாவது தண்டனை கொடுத்து அவனை திருத்துறதுக்காக நம்ம சிறைகள் வந்து இல்லை.
ம்.
தமிழ்நாட்டில் உயர்நீதிமன்றமே சொல்லியிருக்கு, சாதி ரீதியாக வந்து குற்றவாளிகளை பிரித்து வேறு வேறு செல்களை அடைப்பதை நிறுத்த வேண்டும். நினச்சி பாருங்க, வெளியில் சாதியை பெரியார் ஒழிச்சிட்டாரு, ஈரோட்டு பெரியவர், அதெல்லாம் ரைட்டு, அவருக்கு சிலை வைங்க, அவருக்கு எல்லாம் பேர்லாம் வைங்க, எல்லாம் ரைட்டு.
ம்.
சாதியை ஒழிச்சிட்டார். நீங்கள் சிறையில் தண்டனையில் இருக்கும்போது இவன் எக்ஸ் ஜாதி, இவன் ஒய் ஜாதி, இவன் இசட் ஜாதின்னு தனித்தனியாக வைக்கணும்னா அப்படின்னா சாதி எங்கெங்கே ஒழிஞ்சுது? சிறைச்சாலையில் கூட சாதி வந்து ஒழியலை, பள்ளிக்கூடத்துலேயும் ஒழியல, சிறை கூடத்துலேயும் ஒழியல, இங்கேருந்து அது வரைக்கும் ஒழியல.
ம். ம்.
ஆக சிறையில் வந்து இவனை வந்து ஏதாவது அந்த ராம்குமார்னு முன்னால் அந்த சுவாதி கொலை கேஸில் ஆன மாதிரி இவனை ஏதாவது பண்ணிடுவாங்களோ, பெரிய ஆட்களை காப்பாற்றுவதற்காக இவனுடைய உயிருக்கு ஆபத்து வருமோன்னு.
ம்.
ஏன்னா உச்ச தண்டனை வேற கேட்டாங்க, அது எதேச்சியாக கூட கேட்டிருக்கலாம்.
ம்.
இருந்தால் கூட அதாவது இப்போது பிணை கேட்பாங்க, பெயில் கேட்பாங்க, பெயில் முதல்ல 2 தடவை கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் வழக்கமான நீதித்துறை அந்த ப்ராசஸ். இந்த ப்ரொசீஜரில் வந்து அந்த மேல்முறையீடு வந்து வெளிமாநிலத்தில் வந்து இப்போ மு.க. அழகிரி வந்து அந்த தா கிருஷ்ணன் வழக்கில் வரும்போது அப்போ வந்து சித்தூரில் போய் விசாரிக்கணும்னு சொல்லி ஆந்திராவில் விசாரித்தாங்க. ஜெயலலிதாவுடைய வழக்கு வந்து கர்நாடகாவில் விசாரித்தாங்க. நான் சொல்கிறது வந்து முன்ன உதாரணங்கள், கட்சி இதெல்லாம் தாண்டி நடந்திருக்கு. வேற ஒரு மாநிலத்தில் நடக்கணும், அதே மாதிரி சிறையும் வந்து தமிழ்நாடு சிறையாக இருக்கக்கூடாது அப்படின்னு அவருடைய ஞானசேகரனுடைய அப்பாவு தானே சொன்னார் ஒரு மீட்டிங்கில். அன்பு
அன்பு தம்பி.
தம்பி ஞானசேகரனுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க முன்னால் அன்பு தம்பின்னு அப்பாவுக்கு எந்த நேரத்தில் சொன்னாரோ தெரியல, தம்பிகளாக வந்துக்கிட்டு இருக்காங்க.
<laughs>
ரதீஷ் தம்பி, ஆகாஷ் பாஸ்கர் தம்பி, விக்ரம் ஜூஜு தம்பின்னு எல்லா வகையிலையும் தம்பிகளாக வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது இது வேறு மாநிலத்து சிறைக்கு வேணும்னு சொல்லி பெட்டிஷன் போட போகிறதா பொதுநல வழக்கு. இல்லைன்னா அவருடைய உயிருக்கு ஆபத்து. எப்படி ஆபத்து வருங்கிறது நம்ம சொல்ல வேண்டாம், இப்போ நேயர்கள் புரிஞ்சுப்பாங்க. அதாவது ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் திருவேங்கடம் வந்து ஏன் வந்து என்கவுண்டர் செய்யப்பட்டாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அவருக்கு தான் வந்து யார் வந்து எந்த அரசியல்வாதி எந்த அரசியல் தொடர்புடையவர் வந்து ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டார், அதற்கு ஏற்பாடு செய்தாரோ அதெல்லாம் அவருக்கு தெரியுங்கிறதுனால தான் திருவேங்கடத்தை வந்து என்கவுண்டர் செய்தார்கள் என்று ஒரு தகவல் உண்டு. இந்த மாதிரி தகவல்லாம் யாரும் வந்து 100% உறுதிப்படுத்த முடியாது.
புரியுது.
இறந்து போன திருவேங்கடமே ஏந்து வந்து சொன்னால் தான் உண்டு. ஸோ இப்படி ஒரு திருவேங்கடமாக ஆகிவிடக்கூடாது. 5 மாதத்தில் நாங்கள் பண்ணோம் சாதனை அப்படின்னு அவர் சொன்னார். அதே தான் வந்து அது சாதனையா இல்லை வந்து அதில் ஏதாவது உள்குத்து அதாவது விஷயம் இருக்கா? 5 மாதத்தில் அவசர அவசரமாக ஒரே ஆளை வச்சு முடிச்சிட்டிங்களே அப்படிங்கும்போது இன்னும் கொஞ்சம் சந்தேகம் வருது. ராமஜெயம் வந்து கே.என். நேருடைய தம்பி ராமஜெயம் செத்து போய் அவர் வக்கரமான முறையில் வந்து வாக்கிங் போகும்போது கொடூரமான முறையில் கொல்லப்பட்டு சித்திரவதை செய்து கொல்லப்பட்டார். 13 வருஷம் ஆச்சு, இன்னும் கண்டுபிடிக்கல. ஆலடி அருணா கொலையில் கண்டுபிடிக்கல. தா கிருஷ்ணனில் வந்து அழகிரி அவங்களாம் சித்தூரில் போய் முதல்ல வந்து யார் 16 பேர் வந்து இது சொன்னாங்க, அவங்களாம் வந்து பிறர் சாட்சி ஆகிட்டாங்க. என்ன வழக்கமாக மிரட்டியிருப்பாங்க, அதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே. விடுதலை ஆகிட்டாங்க. இப்போ தா கிருஷ்ணனை யார் கொன்னா? நம்மளுடைய நீதித்துறையிலையும் சட்டத்துலேயும் உள்ள பெரிய ஓட்டை என்னென்னா, இன்னார் பேரில் குற்றச்சாட்டு, அவன் குற்றவாளியா இல்லையா, ஆதாரங்கள் சரியாக இல்லைன்னா குற்றவாளி கூட விடுதலை ஆயிடலாம். இது நடந்துச்சு. ஆனால் அப்போ சரி, அது அவங்களாம் இல்லை, மூக்க அழகிரியோ அவரை சார்ந்த யார் பேரில் குற்றச்சாட்டு இருந்ததோ அவங்க இல்லை. அப்போ தா கிருஷ்ணனை யார் கொன்றார்கள் விசாரிக்கணுமா வேணாமா? இது எதுக்கு? இது வந்து கோர்ட்டு தான் சொல்லணும்னு இல்லையே.
XYZ இல்லைன்னு சொல்லிட்டீங்க, அப்போ அந்த கொலையாளி யார்? இன்னி வரைக்கும் பதில் இல்லையே. தாகிருஷ்ணன் ரோட்டில் வாக்கிங் போகும்போது அவரே அருவாள் எடுத்துக்கிட்டு சறுக்கு சறுக்குன்னு வெட்டிட்டாரா? எது அதாவது ஒரு அர்த்தம் இருக்கணும். இல்லை, இது நம்ம சட்டத்தில் இருக்கக்கூடிய நீதித்துறையிலும் சட்டத்திலும் அமைப்பிலும் இருக்கக்கூடிய ஒரு ஓட்டை. இவன் உண்டா இல்லையா அவ்வளோதான் சொல்லுவாங்களே தவிர யார் குற்றவாளின்னு கண்டுபிடிக்கணும். போலீஸும் கண்டுபிடிக்காது, கோர்ட்டும் கேட்காது. அப்புறம் என்ன? அப்போ யாருக்கு பணம் இருக்கோ யாருக்கு பவர் இருக்கோ அவன் வந்து குற்றவாளியாக இருந்தாலும் விடுதலையாக வெளியே வந்துடுறான். இது வந்து இந்த ஞானசேகரன் மேட்டரில் இப்படி ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் இந்த டாஸ்மாக் விவகாரங்கள் உங்களுக்கு தான் இப்போ அதான் 250 கோடி ரூபா வாட்சி போகுது வருது, இதெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் வந்த ஒரு செய்தி என்னன்னால், நம்ம போன தடவை பேசணும், அதானி ஒழிக, மோடி நண்பர் அதானி அப்படி இப்படி மோடி வந்து 24 மணி நேரமாக அதானிக்காக தான் உழைக்கிறாருலாம் சொன்னாங்க. அதானி மூலமாகத்தான் வந்து அந்த இடி விசாரணைக்கு தடை வாங்கப்பட்டது. வாங்கப்பட்டது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு புரியும். பெறப்பட்டது வேற, வாங்கப்பட்டது வேற.
வாங்கப்பட்டது. ம்.
அது வாங்கினாங்கன்னு வாங்கின செலவு கிட்டத்தட்ட 500.
ம்.
500னா நீங்கள் நானும் பார்க்குற 500 ரூபா நோட்டு இல்லை, அது நிறைய சைபர்.
ம்.
அது இந்த 500ஐயும் யாரை விட்டு கொடுக்க சொல்லியிருக்காங்கன்னா, யார்?
ம்.
மேலிடம், தமிழ்நாட்டு மேலிடம் வந்து 3 தீயண்ணாவை தேர்ந்தெடுத்தாங்க. திருச்சிக்காரரு, திருச்சி மீசக்காரரு, அப்புறம் வந்து திண்டுக்கல்காரரு.
ம்.
தீயில இருந்தால் மாட்டிக்கிட்டாங்க. வேறு ஏதாவது ஊர் பேராக இருந்தால் தப்பிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
திருச்சி, திண்டுக்கல், திருவண்ணாமலை 3 ஊர்க்கார மாண்பு மாட்டிக்கிட்டாங்க.
ம்.
மாட்டிக்கிட்டாங்கன்னா என்ன, கூப்பிட்டு ஒரு 500 கொடுத்து இது முதல்ல தீருங்க. ஏன்னா இப்போது செந்தில் பாலாஜியோடைய பணம் பாதிக்கு மேலே நிறைய முடக்கி வச்சுட்டாங்க.
ம்.
இப்போ ரெண்டாவது மிச்சம் எங்கேயாவது வச்சுருப்பாங்க, அதெல்லாம் வச்சுருப்பாங்க. அப்படிலாம் வந்து எல்லாத்தையுமா முடக்க முடியும்?
ம்.
இப்போ தேர்தலுக்கு வேணும். ரெண்டாவது இப்போ செந்தில் பாலாஜியை வந்து உன்னிப்பாக கவனிச்சிக்கிட்டு இருப்பாங்க டாஸ்மாக் விஷயத்தில்.
ம்.
அப்போது கொஞ்சம் அந்த பக்கத்துலேருந்து வேறு பக்கத்துலேருந்து வரணுங்கிறதுனால இதை வந்து பண்ணும்போதும் வேறு இன்னும் 2 அமைச்சர், தென் மாவட்ட அமைச்சரில் 2 பேர்கிட்ட கூப்பிட்டு கேட்டபோது, ஐயா என்னால் வந்து 10-20 கோடி தான் கொடுக்க முடியும், அதுக்கு மேலே வசதி இல்லைங்க, ரொம்ப ஏழைங்க, சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறேங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
இவங்க வந்து கொஞ்சம் பரவாயில்ல போல இருக்குது. தீயில வந்ததில் தப்பிச்சது வந்து திருநெல்வேலிக்காரர் யார் தெரியல, அவர் தப்பிச்சார். 3 தீ மாட்டிக்கிட்டாங்க. திருச்சி, திண்டுக்கல், திருவண்ணாமலை மாட்டிக்கிட்டாங்கன்னா என்ன, வேறு வழி இல்லாமல் அவங்க தான் செலவு பண்ணி 500 கொடுத்து தான் அந்த அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தடையை வந்து இப்போ இடைக்கால தடை தானே, மறுபடியும் வந்து இந்த சுப்ரீம் கோர்ட்டு உச்சநீதிமன்றம் மறுபடியும் திறந்த உடனே அது எப்படியும் போவாங்க. ரெண்டாவது விசாரணை தானே தடை.
250 கோடி ரூபாய்க்கு வாட்ச் எங்கே வாங்கினேன்னு சொல்லி இன்கம் டேக்ஸ்காரன் வந்து கேட்குறதுக்கு ஒன்றும் தடை இல்லைல்ல.
ம்.
500 கோடி ரூபா வந்து போட்டு படம் எடுக்கிறியோ, உனக்கு படம் எங்கேருந்து வந்துச்சுன்னு இன்கம் டேக்ஸ்காரன் வந்து கேட்குறதுக்கு தடை இல்லைல்ல.
ம்.
அப்படி பார்க்க போனால் எப்படி இப்போ இடி தானே தடை, சிபிஐ, இன்கம் டேக்ஸு, இன்னும் பல ஏஜென்சிகள் இருக்குது.
புரியுது. ம்.
டப்புன்னு வந்து இவன் வந்து யாரோ ஜாஃபர் சாதிக்கும் இவரும் வந்து போதைப் பொருளில் ஈடுபட்ட ஒரு சும்மா ஒரு அவங்களுக்குள்ள ஒரு உறவு இருந்தது, என்றைக்கோ ஒரு நாளைக்கு மீட் பண்ணாங்க, அது மட்டும் இல்லாமல் எங்கேயோ வெளிநாட்டோட தொடர்பு இருந்தது அப்படின்னு சொல்லி என்ஐஏவை கொண்டு வந்து உள்ளே விட்டாலும், அதாவது எப்படி வேணாலும் ஒரு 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 விசாரிக்கணுன்னா ஏதோ ஒரு வகையில் பண்ணிடுவாங்க. இது இப்போது சமீபத்தில் நடக்க போகுதுன்றாங்க. இப்போது உங்களுக்கு வந்து திடீர்னு தோணும், திடீர்னு எப்பட்றா இந்த சமயம் பார்த்த ஒரு துணை முதல்வருக்கு வந்து உடல்நிலை வேறு சரியில்லையே.
ம். ஆமாம், ஓய்வு கேட்டிருக்காங்க.
அதில் ஓய்வு பெற்றதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஐபிஆர் இருக்கு இல்லையா?
ம்.
டிஐபிஆருங்கிறது செய்தி மக்கள் தொடர்பு, நம்ம கோட்டையில் உள்ள அவங்க செய்தி, அவங்க அறிக்கை வெளியிடுறாங்க.
ம். ம். ஆமாம்.
கழக இளைஞரணி செயலாளரும்
துணை முதலமைச்சரும்.
மாண்புமிகு துணை முதல்வருமான உதயநிதி அவர்கள் உடல்நலக்குறைவால் வந்து அரசு நிகழ்ச்சிகளில் பங்கெடுத்து கொள்ள மாட்டார்கள். டிஐபிஆர் செய்தி மக்கள் தொடர்புக்கும் கழகத்துக்கும் என்னங்க சம்பந்தம்?
ம். ஓ, அந்த இளைஞர் அணி போட வேணாம்னு சொல்கிறீங்க.
அவங்க எப்படிங்க போடலாம்?
ம்.
அரசாங்கத்திலேருந்து வருதுங்க.
புரியுது.
கோட்டை அரசு வந்து செய்தி டிஐபிஆர்னு சொல்லுவாங்க, டைரக்டரேட் இன்ஃபர்மேஷன் பப்ளிக் ரிலேஷன்ஸ்.
ம். புரியுது. ம்.
அவங்க வந்து போடும்போது மாண்புமிகு துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு உடல் நல காய்ச்சல், இருமல், அதனால் அவர் ஓய்வில் இருக்கிறார், அரசு நிகழ்ச்சிகளில் அடுத்த சில நாட்கள் கலந்து கொள்ள மாட்டார். நியாயம்.
ம்.
அதுக்கு முன்னால் கழக இளைஞரணி செயலாளரும் மாண்பு உதய துணை முதல், அதுக்கும் கவர்மெண்ட்டுக்கு என்ன சம்மந்தம்? எந்த கழகம்? திருவள்ளுவர் கழகமா, கம்பன் கழகமா, திராவிட முன்னேற்ற கழகமா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா? கழகம், கழகத்து பேர். இதை வந்து ஒரு பத்திரிகையாளர் வந்து சுட்டி காட்டி இதில் போடுறாரு
ம்.
வாட்ஸ்அப்பில். அடுத்த ஒரு மணி நேரத்தில் அந்த கழக இளைஞர் அணி செயலாளருமான அப்படிங்கிறத மட்டும் எடுத்துட்டாங்க. படித்து பார்க்க மாட்டாங்களா? ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்கிறவங்க, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு கீழே எத்தனையோ பேர் வேலை பார்க்குறாங்க.
ம்.
மறுபடியும் அதை கட் பண்ணிவிட்டு மறுபடியும் போடுறாங்க. அதில் படிக்கும்போது எப்படி வருதுன்னா, தமிழ்நாடு துணை முதல்வருமான முதல்ல அந்த அதில் வரும்போது எடிட் பண்ணும்போது அந்த வார்த்தையை மட்டும் 3 வார்த்தையை எடுத்துட்டாங்க.
புரியுது. எடிட் மட்டும் பண்ணியிருக்காங்க.
துணை முதல்வருமானன்னு எப்படி வரும்?
துணை முதல்வர் அப்படின்னு
துணை முதல்வர் திரு அப்படின்னு வரணும். இந்த மான அப்படிங்கிறது மானமே இல்லை உங்களுக்கு. நான் சொல்கிற மானம் இந்த மானை, அதான் அந்த மானை அப்படியே இருக்குது. எடுத்து பாருங்கள் நீங்கள், வாட்ஸ்அப்லலாம் இருக்குது.
புரியுது.
அப்போ மான அப்படின்னா அப்போ ஏற்கனவே உள்ளதை வெட்டினதுங்கிறது தெரியுது.
தெரியுது.
அது வெட்ட ஐயா தப்பு தான் பண்ணுறீங்க, தப்பு ஒரு தடவை சொல்லி திருத்தும் போதாவது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ண வேண்டாமா? இவங்க தான் வந்து செம்மொழி. இன்றைக்கி கலைஞர் பிறந்த தினத்தை வந்து செம்மொழி நாளாக கொண்டாடுறோம். உங்களுக்கு தமிழே எழுத வரல. ஒரு தாமோ அன்பரசன் அமைச்சர் வந்து எங்கேயோ ஒரு பள்ளிக்கூடத்தில் போய் எழுதும்போது வாழ்த்துக்களில் ஸ்பெல்லிங் தப்பாக எழுதினார் பள்ளிக்கூடத்தில் போய்.
ஆமா.
இப்போது மூவரசம்பேட்டையில் வந்து, மூவரசம்பேட்டைங்கிறது இந்த உள்ளகரம் பக்கத்தில் இருக்குது, அவருடைய தொகுதியில் வரும்.
ம்.
அங்கே வந்து ஏதோ ஒரு பள்ளி விழா, அந்த பள்ளி விழாவில் வந்து மாணவிகள்லாம் வந்து 2 மணி நேரம் உட்காந்துருக்காங்க.
ம்.
அது வழக்கமாக போச்சு. அமைச்சர் வராருன்னா மாணவிகள்லாம் எல்லாம் வயதானவர்களாக இருந்தாலும் மணிக்கணக்கில் வெயிட் பண்ணுவாங்க.
ம்.
அவங்க எப்போ வராங்களோ வரும், அது தனின்னு வைங்க. வந்து தேசிய கொடி ஏற்றுறாரு தலைகீழ. தேசிய கொடியில் மேலே என்ன கலர் வரும், கீழே என்ன கலர் வரும் சொல்லலாம் நீங்கள். இல்லை அவர் அசிஸ்டண்ட்டு தான் தப்பு, அந்த ஸ்கூலில் ஒரு ஆசிரியர் தப்பு, இதெல்லாம் இருக்கலாம்.
அது இருக்கலாம்.
ஆனால் பொறுப்பு ஒரு அமைச்சருக்கு வந்து என்னடா என்னடா முட்டா பசங்களா வந்து அப்படின்னு கேட்க வேணாமா?
கேட்கணும்.
அப்போ அவருக்கு தெரிஞ்சால அவர் கேட்பார், ஐயா கொடி இழுங்க. கொடி இழுத்துட்டாரு. கொடி இழுத்து சந்தோஷமாக பார்த்து சிரிக்கிறார். பச்சை கலர் மேலே இருக்குது.
ம்.
இவங்கெல்லாம் அமைச்சராக வச்சுட்டு இவங்க நீங்கள் வந்து தமிழ்நாடு வந்து முதல் மாநிலமாக, என்ன முதல் மாநிலம்? எதில் முதல் மாநிலம்? கஞ்சா, மெட்ஸு, சாராயம், ரவுடி, பாலியல் வன்முறை, சிறுமி போக்சோ, இதுவா? அதாவது அராஜகம். இப்போ கூட இவர் இனி கூட இவர் பேசியிருக்கார், நம்ம எடப்பாடி பேசியிருக்கார். அதாவது பல்கலைக்கழக ஆசிரியர்களுக்கு மதுரை பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர்கள் ஆசிரியர்களுக்கு 2 வருஷமாக சம்பளம் கொடுக்கலையே.
ம்.
ஐயா 2 வருஷமாக, 2 மாதமாக இல்லை, 2 வருஷமாக சம்பளம் கொடுக்கலன்னா அவன் குடும்பம் என்ன ஆகும்? அப்புறம் என்ன கல்வி அங்கே? நீங்கள் வந்து வாத்தியாருக்கு வந்து 2 வருஷமாக சம்பளம் இல்லை, சோத்துக்கு வழி இல்லை, வீட்டுக்கு போனால் செருப்படி வழக்கமாக தடி விழும்.
ம்.
எல்லார் வீட்லேயும் அப்படி தான். மாதம் வேலைக்கு போகிற சம்பளம் 1ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதிக்குள்ளே சம்பளம் வரலன்னா வீட்டு செலவு எப்படி பண்ணுவாங்க?
ம்.
எல்லா வீட்லேயும் கேட்குறது தானே அது.
ஆமாமா.
அப்போது அவன் என்ன மனநிலையில் இருப்பான், அவன் என்ன பள்ளிக்கூடத்தில் கல்வி நிலையத்தில் அவன் கல்வி போதிப்பான். இவன் கல்வி நல்லா போதிக்கும் போதே வந்து அவன் அவன் 6ஆம் கிளாஸ் படிக்கும் போதே அருவாள் எடுத்து வெட்டிக்கிறான் இன்றைக்கி உள்ள சூழ்நிலையில்.
ம். ம்.
2 வருஷமாக அங்கே பண்ணல. அதே மாதிரி தஞ்சாவூர் பல்கலைக்கழகம், தமிழ் பல்கலைக்கழகம், அப்புறம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலலாம் வந்து நிதி பத்தலையாம். அதனால் ஆசிரியர்களை அப்பாயிண்டே பண்ணல. அது மட்டும் இல்லாமல் ஊழியர்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணதில், நியமனம் பண்ணதில் ஊழல், இது மோசடி, வேறு என்ன லஞ்ச ஊழல். இது மாதிரி பல பல்கலைக்கழகத்தில் வந்து பணம் வந்து சம்பளம் வந்து கொடுக்கல.
ம்.
பால் விலை ஏற்றியாச்சு, 2 தடவை ஏற்றியாச்சு. மின்சாரம் 3 தடவை ஏற்றியாச்சு. பத்திரப்பதிவு ஏற்றியாச்சு. போக்குவரத்து ஏற்றியாச்சு. போக்குவரத்துக்காரனுடைய ஸ்டாஃபுடைய சம்பளத்துலேருந்து அவன் கூட்டுறவு சொசைட்டியில் லோன் வாங்கின பணத்தை வந்து அந்த லோனை பிடிச்சாச்சு. ஆனால் அந்த சொசைட்டிக்கு பணத்தை கொடுக்காம கவர்மெண்ட் வந்து மிஸ்யூஸ் பண்ணியிருக்கு.
ம்.
இது நம்ம முன்னாலே கூட பேசணும்.
ஆமா.
அதே மாதிரி அவனுடைய பிஎஃப் பணத்தை பிடிச்சி பிஎஃப்க்கு அனுப்பலை.
ம்.
அவன் நாளைக்கு ஒரு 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 பிஎஃப்ல ஒரு லோன் போடணும், ஏதோ ஒரு அவன் வீட்டில் கல்யாணம் காட்சி என்ன பண்ணுவான்?
ம்.
இதெல்லாம் பண்ணல. ரொம்ப அவசியமாக கேளிக்கை வரி 8%லேருந்து 4% இறக்கியிருக்காங்க. ஏன்னா நீங்கள் 700 தேட்டர் வச்சுருக்கீங்க ரெட் ஜெயண்ட்டில் கண்ட்ரோலில். 99% படங்கள் வந்து சின்ன பட்ஜெட்டு, நடு பட்ஜெட்டு, பெரிய பட்ஜெட்டு, தக் லைஃப் உட்பட எல்லா படமும் வந்து ரெட் ஜெயண்ட்டு தான் வந்து வெளியிடுது.
ம்.
எவனோ தயாரிப்பான், வெளியிடணுன்னா ஐயா அவன் போய் பிச்சை எடுக்கணும், அவங்களா பார்த்து போட்டு கொடுக்குறது தான். இப்போ கூட அந்த சிம்பு, தனுஷ் இவங்களை வச்சு சிவகார்த்திகேயன்லாம் வச்சு எடுத்த அந்த ஆகாஷ் பாஸ்கரனா அவரை வச்சு எடுத்தார்.
ஆகாஷ் பாஸ்கர். ம்.
அந்த 500-600 கோடி ஆளுக்கு 15 கோடி 25 கோடின்னு கேஷாக அட்வான்ஸ் கொடுத்து அது பிரச்சனை இல்லை இருக்குது.
ம்.
அது கணக்கில் வந்துருச்சு. அது எங்கேயோ போய் சீஸ் பண்ணது, அந்த ரைடு பண்ணதில் அது 15 கோடி 20 கோடி கேஷாக கொடுத்தா நீ தான் 2 லட்சத்துக்கு மேலே கேஷே டீல் பண்ணக்கூடாது.
ம்.
15 கோடி கேஷ் வாங்கினா இப்போ இவங்க இந்த நடிகர்களும் மாட்டுவாங்க. அதில் இன்னொரு அசிங்கமான விஷயம் பார்த்தீங்கன்னா, பார்ட்டி வச்சுருக்காங்க. அவர் அந்த ரத்தீஷ் வந்து 500 கோடி ரூபா, எவ்வளோ 500 கோடி ரூபாவில் ஈசிஆரில் மேலே ஸ்விம்மிங் பூல் மொட்டை மாடிலாம் வச்சு வீடு கட்டுறார்.
ம்.
அடிக்கடி வந்து பார்ட்டி வைப்பாங்களாம். அந்த பார்ட்டியில் 40 நடிகைகள் கலந்து கொண்டு அந்த நடிகைகளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் 45 லட்ச ரூபா ஒரு பேக்கு, லூயிஸ் ஃபூட்டன் பேக், அது ஃபாரின் பேக், அது இம்போர்ட்டட் பேக்கு, லேடிஸ் பேக்கு.
ம்.
நான் ஒரு பேக் 45 லட்ச ரூபா 40 நடிகைகளுக்கும் கொடுத்துருக்காங்க. இதுவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18-20 கோடி ரூபா.
ம்.
அப்புறம் அதில் வந்து அங்கே போதை மருந்து, பார்ட்டிங்கிறதே அதானே. அந்த காலத்துலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சினிமா பார்ட்டின்னு சொன்னால் சமீபத்தில் வந்து சில இந்த பாடகி வேறு ஒரு பிரச்சனை வந்தது, ஒரு பாடகி, சில நடிகைகளுக்கு பிரச்சனை, நடிகர் ஃபேமஸான நடிகர்கள் சிலர்லாம் வந்து அதில் ஒரு இசையமைப்பாளர், இளம் இசையமைப்பாளர், இவங்க எல்லார் பேரும் அடிபட்டது.
ம். ம்.
இப்போவும் அதே இசையமைப்பாளர் இளம் இசையமைப்பாளர் அவர் பேர் அடிபடுது, நடிகர்கள் பேர் அடிபடுது, 2 இயக்குனர்கள் பேர் அடிபடுது. எல்லாம் இந்த பணம் ரொட்டேஷனில். இப்படி தானே ஜாஃபர் சாதிக்கு பணம் வந்து முதல்ல வந்து அமீர் வந்து படம் அல்ல, அவர் ஒரு இயக்குனர் தான் சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா அவருடைய வங்கி கணக்கெலாம் பார்த்தா இந்த படத்துக்கு சம்மந்தம் இல்லாத பணமெல்லாம் வந்து அமீர் கணக்கில் வந்திருக்கு ஜாஃபர் சாதிக்கிட்டேன்னு. அப்போ இது வெறும் அந்த சினிமா தொடர்பு மட்டும் இல்லை, அதை தாண்டி வேறு சில பண பரிமாற்றங்கள். இதே மாதிரி இப்போ வந்து நிறைய என்னங்க அது இப்போ இது வந்து 40 நடிகைகளுக்கு ஒரே ஒரு பார்ட்டி அன்றைக்கி 20 கோடி ரூபா கிஃப்ட் மட்டும்னா, மற்ற செலவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 50 கோடி ரூபாய்க்கு ஒரு பார்ட்டி. 50 கோடி ரூபா தமிழ்நாட்டு மக்களுக்கு அது எவ்வளோ பெரிய பணம் பாருங்கள். அவன் தலையில் கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடி ரூபா கடை, 9 லட்சத்தை தாண்டிடுச்சு. இவங்க முடிக்கிறதுக்குள்ளே 10 11 ஆகிடும். ஆனால் வந்து கேளிக்கை வரியை மட்டும் நீங்கள் 8%லேருந்து 4%, அப்போ யாருக்கு லாபம்? ரெட் ஜெயண்ட்டுக்கு லாபம், இல்லை மற்ற தயாரிப்பாளர்களுக்கு, பெரிய தயாரிப்பாளர்கள் லாபம். இந்த சின்ன ஏதோ ஒரு 2 கோடி போட்டு படம் தயார் பண்ணுறவனுக்கு என்ன பெரிய லாபம் வந்துட போகுது? அவன் படம் ஓடினாலே பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம் அவனுக்கு.